5 கிலோ.
வீடியோ அவன் எடுக்க சொல்லிட்டு போனால் மணி எடுத்துருந்தாங்க.
இது கொஞ்சம் ரெண்டு பா.
டயர்டு கூட ஆக மாட்டேங்குது சீக்கிரம்.
இந்த சாதா.
சரியான
கம்ம சைஸ் போகாது.
கட்லடா
கார்த்தி உன் போன இறங்கி.
அது எதனா ஒரு இது மாதிரி வச்சுருந்து அறிவுன்னு சொன்னீங்க.
இல்லை.
சுரான் சைஸ் பையா.
கட்லடா இருந்து அருந்து.
கட்லாவா?
ம். இது
எதுவும்
கிட்டே வராத, இது ஆள்கிட்ட வரதில்ற ரோகு மாதிரி எல்லாம்.
கட்லாவா?
ஆமாம்,
இல்லை.
அப்படியா
ஓ ஓ, அரவிந்த் பொறுமை அரவிந்த். ஆ
இதான் சைஸ் தையல்.
சிக்கத்தில் போட்டு உரி எடுத்துக்கலாமா கம்முன்னு?
ம்.
இது
கைக்கெல்லாம் வராதுடா, இது ஆளை பார்த்தா போகிறது.
பை எதுவும் இல்லையா?
எதுவுமே இல்லை, சிக்கன் மட்டும் தான்.
இந்த லூஸ் விடலாம் அது போயிட்டு இருக்கும் டைட் பண்ணால்.
விட்டாவே விட்டுரு.
ஆ அறிவே
டயர்டாகி
அறிவு பாயில் செவில் விடு, செவில் விடு. அவள் தூக்கியா.
கார்த்தி
ம்.
எப்படி டக்குன்னு மேலே போயிட்டு
எடுத்தியா?
ம்.
அரவிந்த் எவ்வளோ சீக்கிரம் மேலே வருவான்.
அதை எடுத்துக்க நல்லா.
தலையும் கைக்கு மாட்டுக்கிறேன். மேலே போகிறதுன்னு அப்போ உனக்கு தெரியும்.
வாடா சரியான சைஸ்.
ஏ அந்த அக்கா பார்க்கணும்.
அந்த அக்கா பார்க்குறாங்க.
கட்லா நண்பர்களே, ஒரு 3 கிலோவுக்கு வரும். வாய் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. கருப்பு கட்லான்னு சொல்லுவாங்க இதை. போ போ டக்குன்னு டிக்கெட் நம்ப என்ன நம்ப ரோகா?
பெருசுன்னா
கையில முள்ளு சொருகிடுச்சு.
ஆ
பெருசுன்னா ஏதோ குட்டியை பிடிச்சி வந்துருக்கான்.
இந்த ஒரு
தண்ணி கூட எப்படி தெரிஞ்சு எனக்கு என்ன தெரியுமா?
குட்டி அம்பு
வரல 1.5 கிலோ மேல.
கட்லா தானே?
மீன் மலை வலையில மாட்டி இருந்துக்குது.
வலையிலலாம் மாட்டிக்காத, இதில் மாட்டி போய் இழுத்துன்னு போய் விட்டுக்கும் வலையில. வேறெல்லாம் அப்படி இருக்குது. ரோகுடா மீடியமானது ஒரு கிலோடா. கெட்டு போ ரஜினி.
ஒன்றரை
எடு வீடியோ ஆன் பண்ணிட்டு எடுத்துன்னு வா அப்படி. நீ பின்னாடி வர ரஜினி. பார்த்து பார்த்து. இப்படி வந்துடுறேன். பாருங்க நண்பர்களே, கீழே வலையில போய் மாட்டினுச்சு. அதை போய் நம்ம ஆளு ரிலீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். ஒரு 1.5 கிலோவுக்கு வரும் ரோகு. சிவப்பு வால் பாருங்க, நல்லா லாக் ஆயிருக்கு. Red colour ball.
நான் பண்ண
சொல்லுதான் பைத்தியம் கம்மியாயிரும்.
ஏய் அங்கே இழுத்து விட்டுருந்தாங்க ஒரு அங்கெல்லாம் போனாங்க மறுபடியும்.
என்னடா போய் எப்படி மண்ணு
இங்கே பாருங்க, இங்கே ஒரு லாக் ஆயிருக்கு. Can sound போய் பாரு.
எத்தனை
போய் பாரு பார்த்து.
தூக்கிடா அப்படியே.
அம்பு என்னடா பண்ணுறீங்க?
சரியான லக்கு.
இப்போதான் போட்டீங்க இதை.
ம்.
மாவே காணோம்.
முக்கால் கேஜி வரும் இது. சின்ன ரோகு. முள்.
இப்படி ஒதுக்கி லைட்டாக அப்படியே ஓப்பையா.
இது அதே தான். 1.5 கிலோ சைஸு, 1 கிலோ.
இரு அரவிந்த், அது பிச்சுக்கும் போட்டு.
மாவு கலக்கணும்.
ம், முள்ளை ஓடி சொல்கிறான். முள்ளை விட்ரு அரவிந்த், விட்ரு விட்ரு.
ஏய், மீனை ஃபஸ்ட் புடி.
இப்படி வா, அப்படி ஒதுக்கு.
அசாத.
பிளாக் நல்லா இருக்குதா?
செவுள்ள கை விட்டு புடி அரின்னு.
நல்லா ரோஸ் கலர் எத்தனை?
வந்துரு.
அரின்னு செவுள்ள கை.
இதுவும் கீழே வரல லாக் ஆயிருக்கு. இதுவும் சேம் ஒரு 1.5 கேஜிக்கு வரும் ரோகு. நாங்கள் எவ்வளோ நேரம் பார்க்கவே இல்லை, அதுவே மாட்டு கேனை இழுத்துட்டு இருந்துச்சு. ம். மீன் தானே பேசி.